ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே வந்திருக்கிறோன்னா விழுப்புரம் மயான கொள்ளைக்கு வந்திருக்கிறோம். விழுப்புரத்தில் தான் இருக்கிறோம். முன்னாடியும் கூட்டம், பின்னாடியும் கூட்டம், நின்று கூட பேச முடியல, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்குது. இப்போ கோயில் உள்ள தான் போயிட்டு இருக்கிறோம். வாங்க போய் சாமி பார்க்கலாம்.
கோவில் உள்ளே போகலான்னு பார்த்தா வந்து எங்களுக்கு வழியே இல்லை. கோவில்லேருந்து கொஞ்சம் தூரம் வரைக்குமே கூட்டமாக நிற்கிறாங்க. ஏன்னா வந்து அங்காளம்மாவுக்கு வேண்டுதல் வச்சு வேஷம் போட்டவங்களாம் ஒவ்வொருத்தவங்களாக வந்துக்கிட்டு இருக்கிறதால வந்து நம்மளால் உள்ளே போக முடியல. சரி, நாங்கள் அப்படியே ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டோம். நல்ல வெயில், உச்சி வெயிலில் வந்து ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு இருந்தோம். எங்கன்னா கொஞ்சம் நிழல் கிடச்சா போதும் ஒதுங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருந்தோம். அங்கே பாருங்கள், ஒரு சின்ன பாப்பா எவ்வளோ ஒரு அழகாக வந்து அங்காளம்மா வேஷம்லாம் போட்டு கூட்டின்னு வராங்க பாருங்கள். எல்லோரும் போயிட்டு அந்த பாப்பா கிட்ட வந்து விபூதி வாங்கினாங்க. இவங்களும் வந்து ஒரு காளி வேஷம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு சரியாக வேஷம் தெரியல என்னன்னு. அப்போ பார்க்குறதுக்கு ஆனால் நல்லா இருந்தது. க்ரௌடு தான் வந்து ரொம்ப ஓவராக இருந்தது. அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். சாமி அதுதான், அது இருக்கு பாருங்கள். இப்போ வந்துட்டு சாமிக்காக வேண்டுதல் வச்சவங்க எல்லாம் வந்துட்டு அந்த காலில் வந்து கட்டை கால் வச்சு நடந்து வந்தாங்க. அதனால தான் அவங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ உயரமாக தெரியுறாங்க. அவங்க வந்து முன்னாடியே வேண்டுதல் வச்சு நான் அது வந்து நிறைவேறிடுச்சுன்னா வந்து நான் உனக்காக இந்த மாதிரி கட்டை கால் வச்சு நடந்து வரேன் அப்படின்னு சொல்லி வந்து கடவுள்கிட்ட வேண்டி இருப்பாங்க. அது நிறைவேறினதும் வேண்டுதல்காரங்க அந்த மாதிரி வந்து செய்வாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம்தான் அந்த மாதிரி நடந்து வர்றது. இருந்தாலும் வந்து நம்ம கடவுளுக்காக செய்யும்போது அதெல்லாம் வந்து ஒரு இதுவாக பொருட்படுத்தாமல் வந்து வேண்டுதல் வச்சவங்க பண்ணுறாங்க. அவங்க நடந்து போக போக வந்து அவங்க பின்னாடி சில்லறை இறைக்கிறாங்க. நிறைய வேண்டுதல் வச்சுருக்கிறவங்க வந்து நான் உனக்காக இந்த மாதிரி சில்லறை இறைக்கிறேன் அப்படின்னு அங்காளம்மா சாமிக்கு வேண்டுதல் வச்சுருக்கிறவங்க அவங்க மேலே அவங்கள வந்து ஒரு கடவுளாக அவங்க நம்பி அவங்க மேலே வந்து சில்லறை இறைக்கிறாங்க. அதை வந்து இருக்கிறவங்க எல்லாம் பொறுக்குனாங்க. நானுமே போய் பொறுக்கிறதுக்காக ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து கூட்டத்தை பார்த்து எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஏன்னா குழந்தைங்க இருந்ததால் போகலை நான் கிட்ட. நாங்கள் வந்துட்டு இது வரைக்கும் வந்து விழுப்புரத்தில் மயான கொள்ளை பார்த்ததில்ல. இதுதான் ஃபஸ்ட் டைமாக வந்திருந்தோம். ஆனால் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. இவங்க எல்லாம் வந்து இந்த காளி வேஷம், அங்காளம்மா வேஷம், இந்த வேண்டுதல் வச்சுருக்கிறவங்க எல்லாம் வந்து வேஷம் போட்டுக்கிட்டு இப்போ வந்து சுடுகாடை நோக்கி பயணம் மேற்கொள்கிறாங்க. இங்கேருந்து வந்து கேகே ரோடு வரைக்கும் அவங்க நடந்து போவாங்க. நம்ம விழுப்புரம் கேகே ரோடு இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டுக்கு வந்து இவங்க எல்லாம் நடந்து நேராக போவாங்க. இந்த சாமி வந்து ரொம்ப வந்து உக்கிரமாக சாமி வந்த மாதிரி ஆடினாங்க. நிறைய பேருக்கு வந்து சாமி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு சிலவங்க அது எப்படி சாமி வரும் அப்படின்லாம் கேட்பாங்க. அது வந்து என்னை பொறுத்தளவுக்கு வந்து அது ஒரு வைப்ரேஷன் மாதிரி ஆகுது. நம்ம அதை பார்க்கும்போதே நமக்குள்ளேயே வந்து ஒரு அவங்க பாருங்கள், அந்த அவர் வந்து அந்த சாமி வந்து உக்கிரமாக அந்த மாதிரி இது பண்ணும்போது வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு வைப்ரேஷன் ஆகுது. அது எதனால் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னு எனக்கு ரீசன்லாம் தெரியல. ஆனால் வந்து அந்த வைப்ரேஷன் வந்து உண்மை தான்.
கோவிலில் காப்பு கட்டி வேண்டுதல் வச்சுருந்தவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான வேஷம் போட்டுக்கிட்டு வந்து எல்லாருமே சுடுகாட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு கொம்பு வச்சு தலையில் ரெண்டு எலும்பு கூடெல்லாம் நட்டு அவர் வர்றதை பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்தது. இங்கே பாருங்கள், இவர் மூஞ்சி எங்கே இருக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருந்தாங்க அந்த பிளாக் கலர் பெயிண்டால். சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து ஆனால் பார்த்துட்டு கொஞ்சம் பயந்துட்டாங்க. நாங்களாம் பாப்பா வந்து பின்னாடி மறைய வச்சுருந்தேன். ஆனால் ஏன்னா சின்ன பாப்பா இல்லை, அதனால் பார்த்துட்டு அழுவான்னு சொல்லிட்டு அவளெலாம் பின்னாடி மறைய வச்சுட்டு நான் மட்டும்தான் கீழே இறங்கி நின்று பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இவங்க எல்லாம் போனதுக்கப்புறம் பின்னாடி சாமி வரும். இப்போ இந்த சாமியும் நேராக வந்து சுடுகாட்டுக்கு போகும். ஏன்னா அங்கே தான் வந்து மயான கொள்ளை நடக்கும். அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்து சாமியும் இழுத்துட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற கூட்டம் எல்லாமே வந்து சுடுகாடை நோக்கி தான் எல்லாருமே போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் போகவே இல்லை சுடுகாட்டுக்கு. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. அந்த இடம் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நம்ம கூட்டத்தில் போய் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு எப்படி நிற்க முடியும்? இப்போ நம்ம தனியாக போயிருந்தோம்னா பரவாயில்லன்னு நிற்கலாம். குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இங்கே நிற்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அங்கே போயிட்டு எப்படி நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகலை. சாமி மட்டும் போகிறத நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். போலீஸாலெலாம் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருந்தது. இவ்வளோ கூட்டம் வருன்றது எங்களுக்கு வந்து இப்போ தான் தெரியும், இந்த திருவிழாவுக்கு இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் பார்த்ததில்ல இது வரைக்கும். ஃபஸ்ட் டைமாக பார்க்கும்போது இவ்வளோ கூட்டம் வருமா இந்த திருவிழாவுக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது எங்களுக்கு.
வா, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் தெரியுமா? உள்ளே வர முடியல. நாங்களே ரொம்ப நேரம் ஒதுங்கி நின்றுட்டு இப்போ தான் வரோம். விழுப்புரம் ரேணுகாம்பாள் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் தான் நம்ம இருக்கோம். ஆமாம்மா, அங்காளம்மன் கோயில் தான். உள்ளே போயிட்டு சாமி கும்பிடணும். செம்ம கூட்டமா. லட்சுமி கற்பூரம் வாங்க ஆரம்பிச்சு. சரி, ஜிபே பண்ண. பாப்பா கையில் பிடிச்சிக்கலச்சே. எல்லாம் சுடுகாட்டுக்கு போகிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக நம்மளால போக முடியாது. ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குது. எங்கே கோயிலுக்கு போனாலும் நிலாவை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிச்சிக்கணும். ஏன்னா எப்பயுமே அவர் நம்ம கிட்ட மிஸ் ஆகிடுவார்.
சாமி பார்த்துட்டியா? செப்பல் இருக்கா பாரு. லட்சியம் செப்பல் இருக்குதா? லட்சியம் செருப்பு இருக்கா? ஒரு செருப்பு தான் இருக்குதா? ஐயோ. கிடச்சிச்சா? ஐயோ, ஒரு செருப்பை தேடுறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடுது. என் செருப்பு ஒன்று தான் இருந்து ஒன்று காணாமல் போயிடுச்சு. அப்புறம் கண்டுபிடிச்சாச்சு.
ஒரு வழியாக அந்த கூட்டத்தில் சாமி பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு கிளம்பலாமா?
ம், போகலாமா?
ஆ வாங்க.
வண்டி அந்த மார்க்கெட்டில் விட்டு வந்துக்கிறேன்.
எப்படி போய் போகலாமா?
இப்படி ஆ போகலாம்.
குறுக்குல வழி இருக்காதே. வா நாங்கள் போகிறோம், அப்படியே காட்டுறேன்.
இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நல்லா விழுப்புரம் நல்லா சென்டரில் இருக்குங்க. இது விழுப்புரம் மார்க்கெட்டு, பழைய மீன் மார்க்கெட்டு உள்ளே வந்துன்னு இருக்கோம். இதுதான் பழைய மீன் மார்க்கெட்டு. இது உள்ள நிலா வந்தவொடனே மூக்க பிடிச்சிட்டாங்க. ஸ்மெல் அடிக்குதான். ஏன்னா இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம விழுப்புரம் மார்க்கெட்டு, பாதுஷா மார்க்கெட்டு இருக்குல்ல, Villupuram market, MG market, MG road, இது ஃபுல்லாக நடுவில் இருக்குது அந்த கோவில். அதனால தான் அந்த கோவிலுக்கு இவ்வளோ கூட்டம் ஜாஸ்தியாக தெரியும். இந்த மார்க்கெட்டு உள்ளே இருக்கிறதுனால நம்ம அப்படி போக முடியாது கோயில் வழியாக. அதனால் ஸோ இப்படி திரும்பி நம்ம பழைய மீன் மார்க்கெட் வழியாக உள்ளே போயின்னு இருக்கோம். போயிட்டு வண்டி நிறுத்துகிற இடத்துக்கு போயின்னு இருக்கோம். வண்டி எந்த நிலைமையில இருக்குன்னு தெரில. ஏன்னா விட்டு வரும்போதே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்து ரோட்லேயே வேறு விட்டுட்டேன். மார்க்கெட்டை விட்டு வெளில வந்தோம். இங்க பாருங்கள், இதுதான் மார்க்கெட் ரோடு. எவ்வளோ ஆர்ச்சி வச்சுக்கிறாங்க பாருங்கள். விழுப்புரம் மார்க்கெட் ரோட்டில் எவ்வளோ ஆர்ச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். பக்கத்தில் கேகே ரோடு, அது பாண்டிச்சேரி பைபாஸு. பரவாயில்ல, கூட்டம் குறைஞ்சிருச்சுங்க. வரும்போது செம கூட்டம் இருந்து, இப்போ எல்லாம் சுடுகாட்டை நோக்கி போயிட்டாங்க. அதனால் கூட்டம் குறைஞ்சிடுச்சு. எங்கள் வண்டி எங்கே நிறுத்திட்டு வந்தாலும் போய் பார்க்குறேன்.
திராட்சை வாங்க போறியா?
ஆமா, அந்த பிளாக், அது அந்த திராட்சை எவ்வளோனா? அதுதான்.
ஸ்வீட்டாக தான் இருக்கா? ஸ்வீட்டாக இருக்குமா அதுவா?
ஸ்வீட்டா இருக்கு. 4 கிலோ 50 ரூபாயா?
4 கிலோ 50 ரூபாயா?
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குது.
நல்லா இருக்கா? விட்டா தின்னினே இருக்குமே அவசரம், நல்லா இருக்குதுன்னு சொல்லாது.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதாம்பா, கொடுத்தாங்க.
சரி அப்போ வாங்கிக்க. சரி நான் போய் வண்டி எடுத்துன்னு வருவா.
ஆ, எடுத்துட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். வந்தோம், நல்லபடியாக சாமியை பார்த்து உள்ளேயும் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். மயான கொள்ளை சிறப்பாக முடிஞ்சிச்சு.
திருவிழாலாம் பார்த்துட்டு வந்து பழம் வாங்கிக்கின்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இங்கே பாரு மாமா.
வர வழியில் வந்து தர்பூசணி விற்றாங்களா, சரி பசங்க அம்மா தர்பூசணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஓரமாக நிறுத்தியாச்சு வண்டியை.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உண்மையாகவே பழம் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
எனக்கு வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
வீட்டுக்கு கூட வாங்கிட்டு வந்துருக்குறாங்க.
ஐயோ, வாய்க்கு மட்டும் தூள் போடுறவங்க வாய்க்கு மட்டும்.
ஆனால் இந்தளவுக்கு இனிப்பு இருந்ததில்லை. கடையில் சாப்பிட்ட பழம் வந்து அவ்வளோ ஒரு இனிப்பாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தர்பூசணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதாம்மா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாப்பா அவருக்கு தான் நிறைய விதை இருக்கு.
மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னும் இதுல விதையே இல்லைல்ல.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஒரு ஆள் என்ன பண்றாரு? நிதிலா என்ன பண்றா?
Okay friends, பாய்.
சாப்பிட்டு கீழே போட்டுரு. கையால எடுக்காதம்மா, வாயால கடிச்சு சாப்பிடு.